இன்றைய தலைப்புச் செய்திகள். லாஸ் ஏஞ்சலஸ் காட்டுத்தீ. லாஸ் ஏஞ்சலஸ் அருகில் ஐம்பதாயிரம்க்கும் மேற்பட்ட மக்கள் இடம்பெயர்வு உத்திகள் கீழ் உள்ளனர். காட்டுத்தீங்கள் வீடுகளை அச்சுறுத்துகின்றன. ஜெர்மனியில் கத்திக்குத்து சம்பவம்: ஒரு ஆண் மற்றும் ஒரு குழந்தை பூங்காவில் கத்திக்குத்து செய்யப்பட்டு இறந்தனர். இருபத்தெட்டு வயது ஆப்கானிய ஆணை சந்தேகமாக கைது செய்துள்ளனர். யூனின் தாய்லாந்துக்கு அழைப்பு. யூனின் நிபுணர்கள் தாய்லாந்தில் உள்ள யூர்களை சீனாவுக்கு அனுப்பாததற்கு அழைக்கின்றனர். அங்கு அவர்களுக்கு வன்முறை எதிர்கொள்ள வாய்ப்பு உள்ளது. டிரம்பின் இறக்குமதி வரி அச்சுறுத்தல். அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் சில நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு மீண்டும் இறக்குமதி வரி விதிக்கப்படும் என்று அச்சுறுத்தியுள்ளார். இது பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் உள்ளது. தினசரி செய்திகளுக்கு பின்தொடரவும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.